Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். அதாவது நம்ம எப்போவுமே நம்ம விரும்பி சொல்கிற விஷயம் என்னென்னா, வெப்போர் சேவல் கோழிகளை எப்படி வளர்க்கலாம், எப்படி பராமரிக்கலாம், அதுக்கு என்ன மருத்துவம் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல்லையே தனியாக தெரிகிற ஒரு சேவல் தான் வந்து பெட்டை மாறி சேவல். இந்த பெட்டை மாறி சேவலை வந்து நம்ம எப்படி ப்ரீடிங் பண்ணலாம், எப்படி கையாளலாம், அதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எல்லாருமே பெட்டை மாதிரி வந்து விரும்புறதில்லை. ஏன்னா அதில் சில பல மைனஸ்லாம் இருக்கும். இருந்தாலும் இருக்கிறதுல பெஸ்ட்டு சேவல் எது பார்த்தீங்கன்னா பெட்டை மாதிரி தான். ஏன் எதுக்குன்றது தேவை வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னக்கா இப்போ வெப்போர் சேவல் கோழியிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே விதம் தான். விதம் பார்த்தீங்கன்னா ரெண்டே இனம். இனத்தில் ஒன்று நார்மலாக உடம்புல நல்லா முடி பீட்டு இருக்கிறது, அது வந்து சேவல்னு சொல்லுவோம். முடி கம்மியாக பொட்டைக்கோழி மாதிரியே இருக்கிறதுனால, அந்த முடி இருக்கிறதுனால அந்த சேவலை வந்து நம்ம பெட்டை மாறி சேவல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த ரெண்டு ரெண்டு சேவல் இனம் தான். ஒன்று நார்மல், ஒன்று பெட்டை மாறி. அதுக்கப்புறம் நிறைய விதம் டிசைன் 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 டிசைன்லாம் இருக்குது. ஆனால் இனத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதம் தான். எப்படி வந்து ஒரு கோழி சேவல் இருக்குதோ அதே மாதிரி சேவல் இனத்தில் ரெண்டு விதம், கோழி இனத்தில் ரெண்டு விதம். ஓகேவா? ஏன்னா அதுக்கப்புறம் அதில் வந்து நிறைய விஷயங்கள் அது வரதெல்லாம் நிறைய வேறு வேறு இருக்குது. அதுக்கு நிறையா நான் சொல்கிறேன். இருந்தாலும் நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல்லையே சிறந்த சேவல் என்னுடைய கருத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை சொல்லுவாங்க. அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஏன்னா நம்ம வந்து எனக்கு தான் தெரியும், நான் சொல்கிறது தான் உண்மை அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எது தெரியுதோ அதை தெரிஞ்சுக்கோங்க. எது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது தெரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? அது நான் ஏன் நான் வந்து சொல்கிறேன் பெட்டை மாதிரி சேவல் எப்படி எதுக்கு பிடிச்சிருக்கு, எதுக்கு அதை நம்ம விரும்புகிறோம், ஏன் அது நல்லதுன்னு நான் சொல்கிறேன்னாக்கா, எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து இந்த பெட்டை மாதிரி சேவல் தான் பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னாக்கா அது வந்து தனியாகவே இருக்கும். அதோடைய அதோடைய ரோ ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த அந்த ஸ்டைல் வந்து நார்மல் சேவலுக்கும் இந்த சேவலுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சேவலுடைய ஸ்டைலே வந்து தனியாக இருக்கும். நடக்கிற ஸ்டைலு, அதோடைய வால் அமைப்பு, உடல் அமைப்பு, இந்த முடியெல்லாம் ஷார்ட்டாக வச்சுக்கிட்டு அது ஒரு அதோடைய டிசைனே வித்தியாசமாக இருக்கும். இப்போது இந்த பெட்டை மாதிரிலே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விதம் இருக்கும், புரியுதுங்களா? ரெண்டு விதம். எப்படி நம்ம இது சேவல் பெட்டை மாதிரின்றமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். ஆமாம், அதோடைய முடி அமைப்பு வந்து நிறைய விஷயம் இருக்குது. இருந்தாலும் அதோடைய இனத்தில் ரெண்டு இருக்கும். ஒன்று ஃபுல் பெட்டை மாதிரி நூறு சதமானமாக இருக்கும், இன்னொன்று கலப்படமாக இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த கலப்படமாக இருக்கிறத பற்றி நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ஏதுன்ட்டு, அப்புறமா இதை பற்றி சொல்கிறேன். இப்போ கலப்படம்னா எப்படி எப்படி அப்படின்னு சொல்லினாக்கா ரெண்டு மைதா மாவும் கோதுமை மாவும் மிக்ஸ் பண்ணி அப்படி கிடையாது. பெட்டை மாதிரி சேவலாகவும் இருக்கும். அதுக்கு முதுகில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சேவலுக்கு வர மாதிரி பீட்டு இருக்கும், அது நம்ம பீட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு அப்படி பீட்டு சேர்ந்து கலந்த மாதிரி முதுகில் இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவல் வந்து டோட்டலாக வந்து வேற, அதாவது அதோடைய தனித்துவமே டோட்டலாக வேறையாக இருக்கும். இந்த மாதிரி நார்மலாக ஃபுல்லாக இருக்கிறது வந்து அதோடைய விஷயங்கள் வேறையாக இருக்கும். எப்படி வித்தியாசம்னாக்கா, இப்போ இந்த பீட்டு விழுந்த பெட்டை மாதிரி இருக்கு இல்லையா, இந்த பீட்டு விழுந்த பெட்டை மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல அதாவது போர்த்திறன் செய்யக்கூடிய சேவலில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டை மாதிரி பீட் வந்த சேவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலுக்கும் பறக்கிறதுக்கும் முள்ளுக்கும் பறக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டை மாதிரியா இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த சேவல் வந்து கலந்து இருக்கும். இதுவும் பாதி அதுவும் பாதி கலந்து செய்த கலவை மாதிரி இது இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீடிங்க்கு நம்ம வந்து இதையும் யூஸ் பண்ணலாம், இதையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, பெட்டை மாறினாலே களத்தில் வந்து ஓடும், தண்ணிக்கு போயிட்டு வந்தால் முறைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறையா நிறைய எதிர்பார்க்கறது வந்து அவங்க களத்தில் பார்க்குற விஷயங்கள் வந்து அவங்க லைஃப்பில் எப்போவுமே அது ஸ்டாண்டர்டாக நினச்சிக்கிறாங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்றது அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. ஏன்னா பெட்டை மாறி சேவல் கையாளுற முறை இருக்குது இல்லையா, அது அது வந்து தனியாக இருக்கணும். அது நம்ம கரெக்டாக டீலிங் பண்ணோம்னாக்கா எது எல்லா சேவல்களோட அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆரம்பத்துலேருந்து வளர்க்கும் போது என்கிட்ட கலர் வைஸில் பார்த்தீங்கன்னாக்கா திமிரில் பெட்டை மாதிரி வச்சுருந்தேன், கதரில் வச்சுருந்தேன், கதர்லேயே ஜாவா தீரா போட்டு வச்சுருப்பேன், கதர்லேயே யாக்கோத் பீட்டு போட்டு வச்சிருப்பேன். ஓகே ஆச்சா. அதே மாதிரி துமுர்லேயும் எப்படி பார்த்தீங்கன்னா துமுரில் ஜாவா வச்சிருப்பேன், துமுரில் சுத்தமாக வச்சிருப்பேன், துமுர்லேயே பார்த்தீங்கன்னா லைட்டாக யாக்கோத் தீரா போட்டிருக்கும், அந்த மாதிரி வச்சிருப்பேன். சுத்த நாற்றங்களை வச்சிருப்பேன், நாற்றம் கலர்லேயே பார்த்தீங்கன்னா சுத்த நாற்றங்களை சூப்பராக வச்சிருப்பேன். எத்தனை மூணு நாள் கலர் ஆயிடுச்சுங்களா இதுலேயே. அதுலேயே பார்த்தீங்கன்னா நூறில் பெட்டை மாதிரி வர்றது ரொம்ப ரேராக இருக்கும், பை சான்ஸ் ஏதாச்சும் வரும். அந்த மாதிரி நூறில் வந்து நம்மகிட்ட ஒரு பெட்டை மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கச்சா முச்சான்னு கலந்து கச்சாரங்கு இருக்கு இல்லையா, இந்த கச்சாரங்கு கலர்லையும் கூட நம்மகிட்ட வந்து பெட்டை மாதிரி இருக்கும். ஆமாம். ஏன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு இப்போ கடலூர்லேயே இப்போ நம்ம வீட்டுக்கு இப்போ எங்கேயாச்சும் போகிறோம்னாக்கா, உதாரணத்துக்கு ஒருத்தர் போயிட்டு ஒரு ஒரு தூமூர் பெட்டை மாதிரி வந்து நம்ம சிஷ்ய போல் வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாப்புல. அந்த வேலை அவரை ஒரு ஆட்டோக்காரர் வந்து ஏற்றிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் போகிற வழியில ட்ராப் பண்ணுறதுக்கோசரம் ஏற்றிருக்காப்புல. என்னண்ணா சேவலாண்ணா ஆமாண்ணா அப்படின்னு ஒன்று பார்த்துருக்காங்க. பார்த்தோன்னா பெட்டை மாதிரி என்ன உடனே தாதா வீட்டு சேவலா அப்படின்னு இருக்கிறாங்க அவருக்கு. அவனுக்கு ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா தாதா பைக்கு கரெக்டாக சொல்கிறாங்களே ஆட்டோக்காரர் அப்படின்ட்டு. எப்படின்னு தெரியுனாக்கா அவங்க வீட்டுக்கு போனால் தானே இந்த மாதிரி டிசைன் டிசைன் கலர் கலராக பட்டை மாதிரி சேவலாம் பார்க்கலாம், அவர் தான் விரும்பி வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது அவனுக்கு சந்தோஷம், ஓ பரவாயில்ல போல இருக்கு தாதாபாய் வீட்டில், அப்போ அப்போ அவர் வீட்டுக்கு போனால் இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கா போல இருக்கு. அதனால நம்ம வீட்டுக்கு போனாலே எல்லா கலரையும் பெட்டை மாதிரியாவே இருக்கும். அதுவும் இல்லாமல் பெட்டை மாதிரினாலே நமக்கு வந்து ஒரு விருப்பம் லைக் இருக்கும். ஏன்னாக்கா மற்ற சேவல்களை விட பெட்டை மாதிரி வந்து பிரீடுக்கு பெஸ்ட்டு சேவல். ஓகேவா? பிரீடுக்குனாலே பெட்டை மாதிரி யார் போட்டு பிரீட் பண்ணுறாங்களோ அதோடைய பிள்ளைங்க எப்போவுமே அவங்களுக்கு சக்ஸஸ் தான் பண்ணும். புரியுதுங்களா? எப்போவுமே ஃபெயில் ஆகாது. ஏன்னா ஒரு சில ஒரிஜினல் பியூர் ராயல் பிளட்னு சொல்லிட்டு ஒரு லைனேஜ் இருக்குது. அது எப்படின்னாக்கா திடீர்னு முறைச்சிக்கும், திடீர்னு முறைக்காது. எப்போ முறைக்குதோ அப்போ நீங்கள் வந்து வேறு ஏதாவது சேவல் மேலே கட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஆப்போசிட் வந்து அவர் என்னதான் பலசாலியாக இருந்தாலும், என்னதான் திறமசாலியாக இருந்தாலும், என்னதான் பெரிய பயில்வானாக இருந்தாலும் கதம் கதம் ஆகிடும், வேலையை முடிச்சிடும். அந்த அளவுக்கு திறன் உள்ளது தான் வந்து இந்த பெட்டை மாதிரி. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா முறைக்க மாட்டாங்க. ஏன் முறைக்க மாட்டாங்கனாக்கா அந்த இந்த பெட்டை கோழிங்கெல்லாம் நம்ம வந்து டப்புனு பார்க்கும்போது என்ன ஆகுனாக்கா திடீர்னு பறந்துட்டே இருக்கும், பொசுக்குன்னு போயிடும். அதே சேம் கேரக்டர் வந்து இதுக்கு இருக்கும். புரியுதுங்களா? அது என்னன்னா நம்ம இப்போ கையில் எடுக்கும் போது தண்ணி கிண்ணி போடும்போது அந்த நேரத்தில் நம்ம வந்து இவங்களுக்கு கேப் வந்து அதிகம் கொடுக்கக்கூடாது. கேப் கொடுத்தோம்னாக்கா அப்போ என்ன பண்ண டப்புன்னு அது மெமரி லாஸ் மாதிரி ஆயிட்டு நம்ம இதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்றத மறந்து ஐயோ நம்மளை எங்கேயோ கிட்னாப் பண்ணிட்டு கூப்பிட்டு போகிறாங்க போல இருக்குது, நம்ம வந்து மிஸ் ஆ எஸ் ஆயிடணும் அப்படின்றதுக்கோசரம் அது தன்னைத்தானே மறந்து பயத்தில் வந்துருவாங்க. புரியுதுங்களா? அதனால தான் வந்து இப்போ இந்த மாதிரி சேவல்னாக்கா வந்து விட்டுட்டு ஓடும் அப்படின்வாங்க. அதை வந்து அதே மெயின்டைன் பண்ணணும். அதாவது அதாவது அதே பேலன்ஸில் மெயின்டைன் பண்ணோம்னாக்கா எந்த பிரச்சனையும் வராது. ஓகேவா? ஏன்னா நான் நிறையா டைப் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் ஒரு தெளிவான விளக்கம் அடுத்து அடுத்து சொல்ல ஆடிட்டு தான். அப்படி இருக்கும்போது இந்த இந்த பெட்டை மாதிரி சேவலுங்களை யார் வச்சு ப்ரீடு பண்ணி பிள்ளைங்களை களம் பறக்க விடுறாங்களோ அவங்களுக்கு எப்போவுமே அந்த சக்ஸஸ் எப்போவுமே இருக்கும். காரணம் வழிகால் வழிகாலாக வந்து அந்த ஒரு இனத்துக்கு வர சேவல் கோழிங்க எப்போவுமே ப்ரீடிங்க்கும் சரி, களத்துக்கும் சரி, பார்வைக்கும் சரி பெஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக கடலூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர் விரும்பி வளர்க்க, அதாவது இந்த பழைய சோக்காளிங்க விரும்பி வளர்க்குறது இந்த டைப்பு தான். நம்ம போனாலே கேட்பாங்க, ஏதாச்சும் சேவல் வச்சிருக்கிறியான்னு கேட்க மாட்டாங்க, ஏதாச்சும் பெட்டை மாதிரி வச்சிருக்கியா இருந்தால் ஒன்று கொடு அப்படின்னு தான் கேட்பாங்க. காரணம் என்னன்னாக்கா அவங்களுடைய அந்த அந்த அனுபவத்துக்கு இந்த சேவல் தான் பெஸ்ட். அதனால தான் சொல்கிறது. இப்போது வீட்டு வர்றது எப்படின்னா அப்படின்னாக்கா, வீட்டு இருந்தால் காலுக்கும் பறக்கும், முள்ளுக்கும் பறக்கும், வாஸ்தமாகவும் பறக்கும், நல்லாவும் இருக்கும், மனப்பிடிப்போட இருக்கும். அதாவது இந்த பாதியிலே முறைக்காம விட்டுட்டு போகிறது இருக்கு இல்லையா, இந்த விஷயம் வந்து அதுக்கிட்ட வராது வராது. உதாரணத்துக்கு என்கிட்ட இருந்த ஒரு கோகோனட், ஏன்னா இப்போ சமீபத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு சேவல் அது கோகோனட் பெட்டை மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு சேவல். இந்த கோகோனட் பெட்டை மாதிரினாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் நாற்றங் கலரில் இருக்கும். நாற்றங்களை கல் கொண்டை போட்டுக்கிட்டு அழகாக இருக்கும், அழகாக ஸ்டைலாக இருக்கும். அந்த கலருக்கோசரம் பார்த்துட்டு நிறைய பேர் ஓ இது என் நாற்றங்க, இதுதான் வந்து தேங்காய் பூ தேங்காய் பூன்னு நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. தேங்காய் பெட்டை மாதிரி அப்படின்னாலே அது only one that's with me only. Okay, ஏன்னாக்கா அதை நான் தான் உருவாக்கினேன், நான் தான் பேர் வச்சேன். அப்போ நம்ம நமக்கு என் கூட இருக்கிற சிஷ்ய பையன் தான் அதை எடுத்துகிட்டு போய் எல்லாமே களத்தில் ப பறக்க விட்டதும், டப்னி பார்த்ததும், அதை ரெடி பண்ணதும் எல்லாமே வந்து அவன் தான் பண்ணான். ஓகேவா? அதனால அப்போ களத்துக்கு நம்ம விடும்போது அதுக்கு வந்து அந்த சரி ஒரு பேர் வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வச்சதுனால அன்னைக்கு வச்ச பேர் நம்ம என்ன பேர் வச்சோமோ அந்த பேரை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரியே அதுவும் பறந்து காட்டுச்சு, எல்லாமே செஞ்சு காட்டுச்சு. எந்த சேவல் அதுக்கிட்ட மாட்டினாலும் தேங்காவை உரிக்கிற மாதிரி உரி உரின்னு உரிச்சு ஓடு மட்டும் தனியாகவும் தேங்காய் தனியாக வர மாதிரி உரிச்சு உருப்படியாக தனித்தனியாக கொடுத்துரும். அந்த அளவுக்கு வந்து திறமையானது தான் வந்து அந்த தேங்காய் பெட்டை மாதிரி சேவல். ஓகேவா? அதனால தான் அதுக்கு வந்து நம்ம வச்ச பேருக்கு மேட்சாக அது வந்து சிறப்பாக பேரும் புகழும் வாங்கிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு தேங்காய் பெட்டை மாதிரி லைன் இருந்தால் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஏன்னாக்கா அந்த அளவுக்கு நல்ல சேவல் கொடுங்க. ஒரு மூணு களம் பண்ணது, மூணு களமுமே வந்து நீயா நானா டஃப் கொடுத்து ரொம்ப பெஸ்ட்டாக பேர் வாங்கி கொடுத்த சேவல் பார்த்தீங்கன்னா அந்த சேவல். ஏன்னாக்கா அந்த சேவலுடைய அமைப்பு வந்து இப்படி தான் இருக்கும். பீட் வந்துட்டு இருக்கும், நாட்டங்கள் இருக்கும், ரொம்ப அருமையாக அம்சமாக இருக்கும். கல்கொண்டையில் ரொம்ப தெளிவாக வெள்ளிக்கண்ணு போட்டுன்னு சுத்தமாக சூப்பராக இருக்கும் அந்த சேவல். அந்த சேவலை வந்து இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருப்பீங்க, அழகாக இருக்கும் ஸ்டைல். அந்த மாதிரி நல்ல சேவல், நல்ல சேவல்னா நல்ல சேவல். அது வந்து <clears throat> beat வந்தால் பெட்டை மாதிரி. ஓகேவா? அதோடைய அப்பனுக்கு அப்பா வந்து ஃபுல் பெட்டை மாதிரி ஃபுல்லாக சுத்தம் சுத்தமாக கதரில் இருக்கும். அதாவது இருக்கிற சேவல்களையே பெட்டை மாதிரி மட்டும்தான் சிங்கிள் கலரில் வரும். சிங்கிள் கலரில் வர்றது எந்த சேவல்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலரில் இந்த பெட்டை மாதிரி மட்டும்தான் வரும். அதுவும் ஒன்லி கதர்பட்ட மாதிரி தான் மோஸ்ட்லி சிங்கிள் கலரில் வரும். அது இல்லைன்னா நூரி நூரி மட்டும்தான் வந்து சிங்கிள் கலர் வரும். மற்ற எந்த பெட்டை மாதிரியா இருந்தாலும் கலர் மிக்சிங்கில் தான் வரும். சிங்கிள் கலரில் வர சேவல் கோழிங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம வெ வெப்பூர்லேயே நார்மல் சேவல் கூட பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் கலர் வரவே வராது. பிளாக் மட்டும் சிங்கிள் கலர் வரும். ஆனால் அது நம்ம கொஞ்சம் நெருக்கமாக பார்த்தோம்னா ரெண்டு ஷேடு வந்துடும். ஒன்று லைட்டாக ஒரு யாக்கோ ஷேடு வந்துடும், இல்லைன்னா லைட்டாக ஜாவா ஷேடு வந்துடும். புரியுதுங்களா? ஃபுல் அண்ட் பிளாக்காக இருந்தாலும் ரெண்டு பிளாக் மாதிரி வந்துடும். ஆனால் இந்த கதரில் பெட்டை மாதிரி மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காகவே இருக்கும். அது ஒன்று தான் வந்து அந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயம் இல்லையா? ஏன்னா நிறைய எப்போவுமே அந்த ஃபுல் கலர் ஒரே கலர் சிங்கிள் கலர் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கஷ்டம், ரேர் பீஸாக இருக்கும். அந்த கலர் கிடச்சுன்னா நமக்கு ஆஹா இந்த கலர் இருந்தால் போதும், தனியாகவே அழகாக நல்லாயிருக்கும். அதனால இந்த கலரில் இருக்கிற சேவல் வந்து நல்ல சேவலாக இருக்கும். அதே மாதிரி இந்த பீட் உந்த பெட்டை மாதிரி சேவலுங்களை வந்து எப்பவுமே சரி இந்த கோச்சலாறு விஷயம் வந்து பண்ணாதுங்க, பண்ணாது. மேபி பண்ணுதுன்னாக்கா அது ஏதோ ஃபால்ட்டாக இருக்கும், இல்லை உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் சரியில்லாத இருக்கும், அது எதுவும் குறிச்சா இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி சில சேட்டைங்க வந்து பண்ணும். ஆமாம், அது வந்து இந்த பீட்டுள்ள சேவல் வந்து பண்ணாது. ஏன்னா அதை நம்ம தெளிவாக வச்சுக்கிட்டோம்னாக்கா அது எந்த ஒரு பிரச்சனையுமே உண்டு பண்ணாது. <laughs> அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நம்ம வச்சுக்கிற பீட்டு வந்த பெட்டை மாதிரியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக நீட்டாக தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பவுமே ரெடியாக இருக்கக்கூடிய சேவல் பெட்டை மாதிரி சேவல். ஓகே, அதனால சிறந்த சேவல் பார்த்தீங்கன்னா பெட்டை மாதிரி. ஓகே, இப்போ முடி பெட்டை கோழி மாதிரியே இருக்கிறதுனால, அதாவது ஒரு கோழி பார்க்கும்போது முட்டை ஒரு கோழி எப்படி இருக்குதோ, முடி அமைப்பு நீட்டு நீட்டு முடியெல்லாம் இல்லாமல் ஷார்ட் ஷார்ட்டாக முடி இருக்குதோ, அதே சேம் அமைப்புல இருக்கிற ஒரு சேவல் தான் அதுக்கு பேர். கோழிக்கு எப்படி நம்ம கூப்பிடுறோமோ பெட்டை கோழின்னு சொல்லி கூப்பிடுறோமோ அதே மாதிரி இதை மாரின்னு சொல்லி சேர்த்து போட்டு கூப்பிடுவோம். மற்றபடி இதுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா முடி மட்டும்தான் வித்தியாசம், புரியுதுங்களா? சில பேர் நினைப்பாங்கன்னா பெட்டை மாறினாக்கா ஐயா இது வந்து ரெண்டும் கட்டா சேவல் போலக்குது, இது எதுக்கும் களத்துக்கு ஆகாது, எதுவும் வேலைக்கு ஆகாது, அதனால இது சரி செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. இதோடைய பேர் மட்டும்தான், அதாவது கோழி மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு ஒரு பேர் வந்து பெட்டை மாறி. ஹிந்தியில மாதிப்புரா அப்படின்வாங்க. மாதிப்புறான்னா பட்னப்புறா, கர்ணப்புறா இல்லை, மாதிப்புறான்னா அந்த சேவலுடைய பேர். இப்போ இந்த மாதிரி இருக்கிற சேவல் பார்த்தீங்கன்னாக்கா பியூர் ஒரிஜினாலிட்டி வந்து அதுக்கிட்ட இருக்கும். டோட்டலாக வந்து உங்கள்கிட்ட ஒரு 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 பெட்டை மாதிரி வந்து தூக்குன கிளி கொண்ட கோபுர கொண்டான்னுவாங்களே, அந்த மாதிரி தூக்குன கிளி கொண்டை போட்டுக்கிட்டு ஒரு சேவல் டபுள் பாடியில் இருந்துச்சுன்னா அந்த சேவல் மட்டும் தனியாக தெரியும், வித்தியாசமாக அழகாக இருக்கும், ரொம்ப பார்க்கறதுக்கு பக்கமாக இருக்கும். அது வந்து ஏன் சில நேரம் வந்து முறைச்சிக்க மாட்டேங்குது, என்ன ரீசன் அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படின்னாக்கா இந்த இந்த சேவல் இருக்கு இல்லையா, அதாவது இந்த பெட்டை மாதிரி ஃபுல் பெட்டை மாதிரி சேவல் வந்து அதோடைய உடம்புல சப்போஸ் இப்போ ஒரு ஆயிரம் முடி இருக்குன்னு வச்சுக்கலாம், இந்த ஆயிரம் முடியில ஏதாச்சும் ஒரு முடி புடுங்கிட்டு வந்துடுச்சு, இல்லை கீழே ஊந்துடுச்சு, இல்லை புதுசாக முளைச்சி வருதுன்னா அந்த இடத்துல வலி இருக்கும், வலி இருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல வலி இருந்தாலே கூட இந்த சேவல் வந்து முளைச்சிக்காதுங்க, ஓகேவா? கோழி கூட போகாது, தனியாக இருக்கும். அந்த முடி வர வரைக்கும் தனியாக இருக்கும். அதுதான் வந்து இது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, ஏன் இது முளைச்சிக்க மாட்டுது, ஏன் இது மாதிரி பண்ணுதுன்ட்டு. சப்போஸ் இப்போ நம்ம களத்துக்கே கொண்டு போறோம்னா எங்கேயாச்சும் மண்டையில் முடியோ இல்லை ஏதாச்சும் இல்லை ஒரு குத்தோ இல்லை வலியோ ஏதாச்சும் இருந்தாலும் முளைச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அதை வந்து தன்னைத்தானே வந்து பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு சேஃப்டி அதை வந்து பண்ணிக்கும், புரியுதுங்களா? ஏன்னாக்கா இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஏதாவது முடியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், படுத்துக்குவோம். வேலைக்கு போனால் ரெஸ்ட் எடுத்துக்க முடியலப்பா, எனக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், எனக்கு ரெஸ்ட் வேணும், எனக்கு இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்து சரியானதுக்கப்புறம் தான் போவோம். அதே தாங்க, அதே தான், அதே சேம் விஷயம் தான் வந்து இந்த சேவலும் பண்ணக்கூடியது. இந்த சேவல் என்ன பண்ணும், சப்போஸ் ஒரு முடி புடிங்கன்னு ஊந்து போச்சுன்னா அந்த அந்த முளைச்சி வர நேரம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து வலி இருக்கும். அந்த வலி இருக்கும். அந்த வலியில சப்போஸ் யாராச்சும் பிடிச்சாலோ இல்லை கடிச்சாலோ இல்லை அடித்தாலோ அந்த இடம் வந்து வலி அதிகமாக காட்டும். உடனே வந்து தக்காளி சட்னி உள்ள இருக்கிற தக்காளி சட்னி வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ அதை வந்து பாதுகாக்கணும்னு என்ன பண்ணோம், அதுதான் அதோடைய உடம்பு பாதுகாக்க முடியும். அதனால வந்து அவர் அந்த நேரத்தில் முறைச்சிக்க மாட்டார். நம்ம நினைக்கிறோம் அடாச்சே இது ரெண்டும் கட்டா சேவல், இது முறைச்சிக்க மாட்டேது, தூக்கி குப்பையில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிறோம். ரீசன் வந்து இதுதான், புரியுதுங்களா? அதனால எப்பவுமே இந்த இந்த அதாவது வந்து ராயல் சேவல் கோழிங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கிற கோழிங்க தான். திடீர்னு இப்போ இப்போ வந்து உடம்பு வலி இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அதாவது நிறைய பேர்ட்ட மேபி ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ சம்திங் அது வந்து கட்டி டப்புனு பார்த்துருப்பாங்க. டப்புனு பார்த்ததுக்கு அப்புறமா மறுநாள் பார்த்தீங்கன்னா முறைச்சிக்காது. காரணம் என்னன்னா உடம்பு வலி இருக்கும். உடம்பு வலி இருக்கும்போது போக மாட்டார் அவர், சோம்பேறி மாதிரி சோம்பேறி மாதிரி ஏன்னா போட நான் வரல போங்க அப்படின்ட்டு பேசாமல் அவர் படுத்துருவார். தீனியும் சாப்பிட மாட்டார், கோழி கூடயும் போக மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். மான ரெஸ்ட் எடுத்துக்குவார். அன்னைக்கு வந்து அதுக்கு ரெஸ்ட் தேவை, புரியுதுங்களா? ஏன்னா வலியோட இருந்து நானும் இனி என்ன விடாதீங்க விட்டுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் அடி வாங்கி உத வாங்கி பறந்து வந்துன்னு வச்சுங்க, மறுபடியும் டயர்ட் ஆகும், மறுபடியும் ரத்தம் கட்டும், மறுபடியும் உள்ளுக்குள்ளே வேதனை வரும். உள்ளுக்குள்ளே வந்துச்சுன்னா லட்டி வைக்கும், கட்டி வைக்கும், எல்லாம் வைக்கும். இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சு புரிஞ்சு இருக்கிற ஒரே சேவல் பார்த்தீங்கன்னா பெட்டை மாதிரி சேவல் தான். அதனால தான் வந்து அவர் உடம்புல வலி இருந்தாலும் மறைச்சிக்க மாட்டார். முடி எதுவும் உடச்சிக்கிச்சு, எதுவும் இல்லை புதுசாக முடி வருதுன்னா மறைச்சிக்க மாட்டார். இந்த விஷயங்கள் வந்து நமக்கு தெரியறதில்ல. எப்படி இந்த அளவுக்கு நான் இதை வந்து தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம இன்ச்சு பை இன்ச்சு அதை வந்து நோட் பண்ணி எல்லாமே க்ளீனாக தெளிவாக அப்படியே ஒன் பை ஒன் பை சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த சில விஷயங்கள் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா யாருக்கும் தெரியாது, அந்த அளவுக்கு நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதை வாட்ச் பண்ணி, ஏன்னா நமக்கு அதை லைக் பண்ணிருக்கிறதுனால அதை ஏ டு இசட் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தர முடியும், புரியுதுங்களா? அதாவது ஃபுல் பட்ட மாதிரினா இப்படி தான், பீட் வச்சு போட்ட மாதிரினா இப்படி தான். இப்போ இது மேலேயே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ யூ ஷேப் இருக்கு இல்லையா, யூ ஷேப்பில் வந்து அந்த முடி இருக்கும், அது வந்து யூ ஷேப் பெட்டை மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து we shape இருக்கும், வி மாதிரி ஒரு ஷேப் வந்து முடி இருக்கும், அதை வந்து we shape போட்ட மாதிரி இருக்கும். இந்த we shape போட்ட மாதிரி வந்து ரொம்ப கம்மியாக வரும். அந்த மாதிரி வர சேவலுங்க நம்ம மோஸ்ட்லி வந்து களத்துக்கோ இல்லை ப்ரீடிங்க்கோ வந்து போட மாட்டோம். ஏன்னா அந்த வந்து முடி அமைப்பு வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிடிக்காத ஒரு முடி. ஒன்று வந்தால் ஃபுல் முடி வந்துடணும், இல்லையா ரவுண்ட் வந்துடணும். இதுவும் இல்லாமல் இது இல்லாமல் we shape வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அது வந்து நம்ம வந்து விரும்பி வைக்க மாட்டோம். ஆனால் அவர் வந்து ரேர் பீஸாக இருப்பார், ரேர் பீஸாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான முடி அமைப்பு ஷேப்லேயே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு மனப்பிடிப்புலையும் அவர் வந்து இருப்பார். இருந்தாலும் வந்து நம்ம வந்து அவரை ஓகே இந்த மாதிரி இருக்குதா, இது வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்ருவோம். ரெண்டு டைம் மட்டும் தான் வந்து விரும்புவோம். நிறைய பேருக்கு வந்து இந்த யூ ஷேப் இருக்கா, we shape இருக்கா, நார்மல் பீட் இருக்கான்றது தெரியாது. தெரியாதவங்க இந்த விஷயத்தை நம்ம கேட்டுட்டு போயிட்டு வாட்ச் பண்ணுவாங்க, என்னடா இந்த மாதிரி இருக்கா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இப்போ கோழி நார்மலாக மட்டும் ஒரு கோழி பார்த்தீங்கன்னா U shape U shape U shape U shape தான் இருக்கும். அது மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதே சேம் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் வந்து பெட்டை மாறி அதே மாதிரி இருக்கிறதுனால அதே மாதிரி. இப்போ கோழிக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா we shape இருக்கும், we shape இருக்காது, யூ ஷேப் தான் இருக்கும். We shape எப்படி இருக்கும், இருக்காது. நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இல்லாமல் நடுவில் ஒருத்தர் வந்துட்டாருனாக்கா அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஆஹா இவர் ஏதோ சம்திங் உள்ளுக்குள்ளே ஏதோ ஆயிடுச்சு, அதனால இவரை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தள்ளி அவரை பத்திரமா வச்சுப்போம். எப்பயாச்சும் நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம். அப்போ தான் நமக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க. அப்போ இந்த U shape V shape normal அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு பெட்டை மாதிரி செவல்லையே நார்மல் பெட்டை மாதிரி இருக்குது, பீட் வச்சு பெட்டை மாதிரி இருக்குது, யூ ஷேப் இருக்குது, we shape இருக்குது, எத்தனை ஷேப் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நம்ம இந்த அளவுக்கு இப்போ சொல்கிறோம்னாக்கா நம்ம அந்த அளவுக்கு அதை புரிஞ்சு புரிஞ்சு பார்த்து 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 அதை நோண்டி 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 எல்லா விஷயம் தெரிஞ்சிட்டனால தான் இன்னைக்கு என்னால் உங்கள் முன்னாடி உட்காந்து சொல்லி கொடுக்க முடியுது. தெரியாத உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, புரியுதுங்களா? அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறையா விஷயங்கள் நம்ம சொல்ல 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 கேட்க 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 என்னமோ ஸோ புதையல் நோண்டுற மாதிரி அப்படியே விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எப்பவுமே நிறைய பேர் நினைக்கிறது ஷார்ட்டாக சொல்லுங்கண்ணே அப்படின்றாங்க. ஷார்ட்டாக சொன்னாக்கா அவங்களுக்கு புரியாது. ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை பற்றி உங்களுக்கு ஒரு ஒரு சிந்தனை உண்மை தெரியணும் அப்படின்னா அதில் இருக்கிற ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு அங்கே போப்பா போயிட்டாங்க, புதையல் இருக்க நோண்டி எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணுவீங்க? நோண்டி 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 டயர்ட் ஆகி புதையில வேணா ஒரு மண்ணாங்கட்டியை வேணா போடான்னு சொல்லிட்டு போட்டு வந்துடுவீங்க. கரெக்டாக வந்து புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு வந்து தப்பா இங்கே தான் இருக்குது, பத்தடியில் நோண்டு, பத்தடி நோண்டா ஒரு இருபது கிலோ வரும், அதை நீ எடுத்துக்கோ, இல்லை பதினு கொடுத்துருன்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. ஒரு புழு தான் கொடுப்பாங்க, ஒரு குழு தான். இப்போ நான் சொல்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்களா இல்லைன்னு தெரியல எனக்கு. இருந்தாலும் நம்ம சில விஷயங்கள் நம்ம சொல்லும் போது தெளிவான விளக்கு முறை இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம சொல்லணும். நிறைய பேர் இப்போ நான் போடுற வீடியோவை பார்த்துட்டு அவங்க போடுற மாதிரியே பேசுகிற மாதிரியே வந்து சொல்லுவாங்க, சேம் டிட்டோ காப்பிலாம் இருக்கும். அது நிறைய பேர் நம்ம நம்ம கூட இருக்கிற பசங்களாம் பார்த்துட்டு, அண்ணா நீங்கள் போட்ட வீடியோக்கு அப்புறமா அதை பாருங்க, இது சொன்ன விஷயம் அப்படியே இந்த இந்த வீடியோவில் வந்திருக்குண்ணே, அப்படியே இந்த போட்டிருக்காங்கண்ணே, அப்படியே இவங்க போட்டிருக்காங்க அவங்க போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வரும். மற்றபடி நான் போயிட்டு எந்த வீடியோ பார்க்கறது இல்லைன்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் சரி ஓகே அவங்க அவங்க பார்த்துட்டு போகிறாங்கன்றது. அதனால விஷயங்கள் தெரிந்தால் மட்டுமே நம்ம புரிதலாக வந்து புரிய வைக்க முடியும். இல்லைன்னா புரிய வைக்க முடியாது, புண்ணாக்கு வைக்க முடியாது. <laughs> அதனால இப்போ இந்த மாதிரி இந்த இந்த டைப்பு சேவலை வந்து நம்ம <clears throat> பிரீடுக்கு யூஸ் பண்ணாக்கா பெஸ்ட்டாக வரும். ஏன்னாக்கா இப்போ வந்து பெட்டை மாதிரியாக இருக்கிற ஒரு சேவலை ஃபுல் கண்டிஷனில் சுத்தமாக தரமாக இருக்கிற ஒரு சேவல் ஒன்றே ஒன்று இருந்தால் போதும் உங்கள் வீட்டு பிரீடுக்கு, புரியுதுங்களா? மற்றபடி எத்தனை களம்புற சேவலும் தேவையில்லை, என்ன மாதிரி கொம்பன் சேவல் இருந்தாலும் தேவையில்லை. இந்த ஒரு சேவல் இருந்தால் போதும் உங்களுடைய அடுத்த சேவல் கோழி ஜெனரேஷனை உருவாக்கி சக்ஸஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு பேஸ்மெண்ட் இருந்தால் போதும், புரியுதுங்களா? ஏன்னாக்கா வெப்போர் சேவல், நான் நார்மல் சேவலுங்க வந்து நிறையா இருக்குது, டிசைன் டிசைனாக இருக்குது, கலர் கலராக இருக்குது, விதவிதமாக இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக இருக்குன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் ஒரு பெட்டை மாதிரி சேவலை மாதிரி எந்த சேவலுமே வராது, என்னுடைய கருத்து. நிறைய பேர் இல்லை நான் வருவோம் அப்படின்னா உங்களுடைய கருத்து. <clears throat> நம்ம வந்து அதில் ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்கோ சண்டை போடுறதுக்கோ கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு என்ன விருப்பமோ அது உங்களுக்கு நல்லது, அவ்வளோதான். ஒருத்தருக்கு விஷம் பிடிக்குதுன்னாக்கா அவருக்கு விஷம் தான் நல்லது, ஒருத்தருக்கு அல்வா தான் பிடிக்குதுன்னா அவருக்கு அல்வா தான் நல்லது, அவ்வளோதான். யாருக்கு எது பிடிக்குதோ அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கோ அவ அது அவங்களுக்கு தான் பிடிக்கும். உதாரணத்துக்கு என்னாச்சுனாக்கா, ஊரில் ஒருத்தவன் நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு மாடு கட்டி வச்சிருந்த கயிறு என்ன பண்ணால் எடுத்துக்கிட்டு, அவன் ஏதோ பிரச்சனை போல, என்ன பிரச்சனை தெரியல, அவங்க அம்மா திட்டினாங்களா என்ன பண்ணான்னு தெரியல, அவர் கயிறு எடுத்து அக்கில் வச்சுட்டு அலாக்கா போயிட்டார். எங்கே போயிட்டாருன்னா தூக்கு மாட்டுன்னு சாப்பிட்டுக்கோசரம் போயிட்டார். அவர் போயிட்டாரா, ஃப்ரெண்டு தான் போயிட்டாரு. இப்போ போயிட்டாருன்னும் போது இப்போ அவனை நம்ம அவங்க அண்ணங்க நமக்கு தெரியாது போயிட்டாரு. அவங்க அண்ணன் என்ன பண்ணா, அவன் ஏதோ வீட்டில் பிரச்சனை நடந்திருக்குது, அவங்க அண்ணங்காரன் வந்து அவன் தேடி பார்த்துருக்கான், காண உடனே நேராக வரான். வந்துட்டு இப்போ நாங்கள்லாம் ஒரு இடத்துல இருப்போம். இருந்தோடனே அவன் வந்துட்டு, டேய் இந்த மாதிரிடா இவனை காணா, இந்த மாதிரி ஏதோ ஒரு சண்டை ஆயிடுச்சு, திட்டாங்க, கிளம்பிட்டான் அப்படின்னோடனே சரி ரைட்டு ஓகே. அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு ரெண்டு பசங்களை நாங்கள் என்ன பண்ணுறோம், சைக்கிள் எடுத்துட்டு இங்கே போய் தேடு, அங்கே போய் தேடு, இங்கே போய் தேடுன்னு சொல்லிட்டு போய் தேடுறாங்க. தேடும்போது எங்கே பார்த்தாலும் போகிறாங்க. இப்போ நான் என்னோட ஃப்ரெண்டு இன்னொரு மூணு பேர் மட்டும் ஒரு பக்கமாக போயிருக்கோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் செடி கொடி அந்த மாதிரி இருக்கிற இடம். இப்போ நம்ம போய் தேடுறோம்னு தெரிஞ்சு நம்ம கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். இன்னொரு இடத்துக்கு போகும்போது அவனை நம்ம நம்ம பார்த்துட்டோம், இவன் போகிறான் அப்படின்ட்டு. சரி, நம்ம பார்த்தது பார்க்காத மாதிரியே வந்து நைஸ் ஆடி போயிட்டு தேடணும்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அந்த இடம் ஃபுல்லாக இருட்டு, கண்டுபிடிக்க முடியல, அவன் இருக்கானான்றதே தெரியாது, அந்த அளவுக்கு இருட்டா இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறான், ஒரு செடி புதார் ஒன்று இருக்கு, அதுக்கு பின்னாடி தலைவர் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து நான் பார்த்துட்டேன். சரி, நம்ம நம்ம சொல்லலாம் கொடுக்குறோம், சத்தம் போடுவோம், அதனால நம்ம சொல்லாம கம்முன்னு அப்படியே போகிறோம். போயிட்டு அப்படியே கம்முன்னு நம்ம போகிறோம். போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த செடிக்கு ஒட்டின மாதிரியே போகிறோம். அவனுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்ம வந்து அவனை நம்ம கரெக்டாக பார்த்துட்டோம். பார்த்ததுனால அவன் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த அந்த இடத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு இதுதான் செடி வச்சுக்கலாம், பின்னாடி இருக்கலாம். நம்ம அப்படியே இந்த பக்கம் பாஸ் பண்ணி போகும்போது டப்புன்னு கையை விட்டு அவனை பிடிச்சாச்சு, சட்டையை பிடிச்சாச்சு. சட்டையை பிடிச்சோன்னே அவனால ஒன்றும் ஓட முடியல. ஏ விடுங்கடா விடுங்கடான்றான். அப்புறமா ரெண்டு தலையில தட்டி கூட்டின்னு வந்துட்டான். கூட்டின்னு வந்துட்டு ஏன் இந்த கதை சொல்கிறேன்னா கடைசி வரைக்கும் எனக்கு தெரியும். கூட்டு வந்துட்டோம். கூட்டு வந்துட்டு ஏன்டா அந்த மாதிரி பண்ணனா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சொன்னதுக்கப்புறம் இதை திட்டி கொண்டு போய் வீட்டில் வீட்டில் நேராக கொண்டு போய் அவன் வீட்டில் விட்டாச்சு. விட்டுட்டு வந்துட்டோமா. விட்டுட்டு வந்துட்டோடனே அவன் என்ன பண்ணுறான், சரி அவன் மைண்ட் வந்து செட் பண்ணிட்டான், அதுலேருந்து மீற முடியாது அவனால. சரி ஓகே, அப்போ அவன் எப்படி அந்த விஷயத்தை வந்து சாதிக்கணுன்றதுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டுக்கிறான் தூங்காமல். வீட்டில் எல்லாம் தூங்கினதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறான், அதே கயிறு அக்கள் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கிளம்புறான். புரியுதுங்களா? கிளம்புறோடனே அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், நைட்டு எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது சரி டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த அந்த நைட்டுக்கு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி போல் அப்படி கிளம்பி போகிறோம். போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் என்ன பண்ணுறாரு, அக்கில் கயிறு வச்சுட்டு ரோடை கிராஸ் பண்ணுறாரு. அதாவது அவனுடைய நல்ல நேரம் நாங்கள் வந்து அவன் பின்னாடி இருக்கிறோம், அதுதான் விஷயம். இப்போ அவனை நம்ம வந்து என்ன நம்ம எப்படியும் போகிறான்னு சொல்லி பார்த்தோன்னாக்கா பார்த்தா கயிறு வச்சிருக்காரு உள்ளார. மறுபடியும் ரெண்டு வச்சு கூப்பிட்டு போய் வாடான்னு சொல்லி கூட கூப்பிட்டு போய் டீலாம் வாங்கி கொடுத்து அன்றைக்கி நைட்லாம் நம்ம கூடவே இருந்து ஒரு விடியகாலை ஒரு மூணு நாலு மணி போல் கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டாச்சு. விட்டவுடனே அவனுடைய மைண்டு மாறிடுச்சு. அவ அதாவது அவன் சாகணும்னு நினச்சா அவனை நாங்கள் சாவிடல, தடுத்துட்டோம். புரியுதுங்களா? இப்போ அவனை கொண்டு போய் வீட்டில் விட்டாச்சு. வீட்டில் விட்டா அவர் போய் நல்லா தூங்குறாரு. தூங்கி இங்கே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து வராரு மறுநாள். இப்போ ஏன் சொல்கிறேன்னாக்கா அவனுக்கு சாகணும்னு இருந்துச்சுன்னா அவன் சாவான். ஆனால் அவன் சாகக்கூடாதுன்னு அவனுக்கு இருந்தனால நம்ம போயிட்டு நம்ம மூலியமாக அவனை போய் காப்பாற்றி கொண்டு வந்து வீட்டில் விட்டாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவன் குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கான். புரியுதுங்களா? அன்னைக்கு பண்ண அந்த விஷயத்தினால இன்னைக்கு கூட போயிட்டு நம்ம அவனை எது சொன்னாலும் கம்முன்னு வாயை மூடிட்டு கேட்பான். காரணம் என்னன்னா, அன்னைக்கு நான் செத்துருப்பேன், என்னை காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லை சொல்லிட்டு போங்கடான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பேசாமல் இருப்பான். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம வந்து செஞ்சு தான் முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அந்த மாதிரி இருந்துக்கிறதும் இருக்காததும் தெரிஞ்சுக்கிறதும் உங்களுடைய விருப்பம். புரியுதுங்களா? அதனால தான் இந்த கதை. அப்போ ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பெட்டை மாதிரி பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். இப்போ பிடிக்காதவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, பிடிச்சிருக்கவங்களுக்கு விருப்பம் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னாக்கா நிறையா விஷயங்கள் வந்து இந்த பெட்டை மாதிரி சேலை வச்சு நான் பண்ணியிருக்கிறேன், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன். நிறைய கதையாக கதை கதை கதையாக இருக்குது. சொன்னோம்னா நிறைய டைம் ஆகும், இருந்தாலும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நாட்டன் பெட்டை மாதிரி கிளி கொண்டையில் ரொம்ப அருமையான சேவல் வந்து நம்மகிட்ட ஆரம்பத்திலே இருந்துச்சு. அப்போ அந்த சேவலை என்ன பண்ணாக்கா ஒருத்தர்கிட்ட வந்து போயிட்டு பார்ப்போம். வாரம் வாரம் ஆயிடுச்சுனாக்கா இதுதான் வேலை. ஒருத்தர் போய் டப்னி போய் பார்க்குறோம். டப்னி பார்க்கும்போது அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, அவர் வீட்டில் வந்து அவர் வேலையை முடிச்சுட்டு இருக்கிறாப்புல. அப்போ நம்ம போயிட்டு பார்க்கும்போது என்ன பண்ணாங்க, சரி பார்ப்போம்ட்டு பார்க்குறோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இருக்கிற சேவல் தான் எடுத்துகிட்டு வருவார். இதுக்கிட்ட கட்டி பார்க்கும்போது அது எவ்வளோ அடிக்குதோ அதையும் தாண்டி டபுள் டபுளாக அடிக்கும். உதாரணத்துக்கு அஞ்சு கிலோவுக்கு அடிக்குதுனாக்கா இது பத்து கிலோவுக்கு அடிக்கும். ஆ அவங்க இருக்கவங்க எல்லாமே மிரண்டுடுவாங்க, என்னடா இது இந்த அளவுக்கு பறக்குது ஒரு சாதாரணமான ஒரு பெட்டை மாதிரி சேவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா மறுநாள் முறைச்சிக்க மாட்டார் தலைவர், முறைச்சிக்க மாட்டாருங்களா? ஆனால் முறைச்சிக்கிட்டாருனாக்கா ஆப்போசிட்டு கதை முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு பறக்கும், எல்லா விஷயமும் செய்யும், நம்ம எதிர்பார்க்குற அனைத்து விஷயமுமே அப்போ அங்கே செய்யும். அதுக்கப்புறம் வந்து முறைச்சிக்க மாட்டார். அந்த அதை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அது எல்லாரும் வந்து அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு கொடு எனக்கு கொடு எனக்கு கொடுன்ட்டு. நம்ம கொடுக்க மாட்டோம். சில நேரம் இது பண்ணுற சட்டையை பார்த்துட்டு கொடுத்துடலான்ற மாதிரி மனசும் வரும், இருந்தாலும் கொடுக்க மாட்டோம். இப்போ இது ஏன்னாக்கா ஒரிஜினல் சேவல் நல்ல கண்டிஷனில் இருக்கும்போது எப்படி பறந்து காட்டுதோ எப்படி செஞ்சு காட்டுதோ அதுதான் நமக்கு தேவை. அது அன்கண்டிஷனில் போயிட்டு ஒருத்தவன் தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு சாப்பிடுன்னு சொல்கிறதும் அவனை வந்து ஓடுன்னு சொல்கிறதும் வந்து ஒரு முட்டாள்தனம். அந்த மாதிரி தான் வந்து முறைக்காத சேவல் முடியாத சேவலை நம்ம போயிட்டு வந்து ஒரு களத்துக்கு கொண்டு போகிறதோ இல்லை டம்மி பார்க்குறதுக்கோ கொண்டு போகிறது வந்து முட்டாள்தனம், சரிங்களா? அது நல்லா கண்டிஷனாக வச்சிருக்கணும். அது நல்லா அப்படியே இருந்து அந்த களத்தில் கொண்டு சொன்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும். நீங்கள் கொண்டு போட்டால் உங்களுக்கு பேராக இருக்கும். அதனால தான் இந்த பெட்டை மாதிரி சேவல் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அதை தன்னைத்தானே புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சேவலாக இருக்கும். மற்றபடி இந்த நார்மல் வெப்போர் சேவல் இருக்கு இல்லையா, அது நீங்கள் எந்த நேரத்தில் ஒரு சேவலை கட்டினாலும் முறைச்சிக்கும், முடிஞ்சாலும் முடியலனாலும் முறைச்சிக்கும், பறக்க முடியாது, அடிக்க முடியாது, வாங்கி வாங்கி வச்சுக்கும். கடைசியில் என்ன ஆகும், விட்டுட்டு புத்தி விட்டுட்டு ஓடும். அப்போ என்ன சொல்லுவோம், நம்ம ஓடி போன சேவலுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஓடி போன சேவலுன்னு சொல்லுவோம். இதுதான் விஷயம். பெட்டை மாதிரி சேவல் களத்தில் ஓடி போவாது, உதய வாங்கிட்டு தண்ணிக்கு போயிட்டு வரும்போது முறைச்சிக்க மாட்டார். கதை முடிஞ்சுதுங்களா? அதை அந்த நேரத்தில் அதை முறைச்சிக்கிற மாதிரியே வச்சிருக்குனாக்கா ஒரு சேவலோடு அதை அந்த அதே கண்டிஷனில் அதை அதே வீரத்தோட அதே ரோஷத்தோட அதே ஒரு முறப்போட வெறப்போட அப்படியே கண்டிஷனாக ஒரு சேவலையும் கூடவே காட்டி தண்ணி போட்டு எல்லாம் பண்ணும்போது அந்த சேவலை வந்து அதுக்கு படம் மாதிரி பக்கத்துலேயே வச்சிருந்தீங்கன்னா அதே மைண்டில் அவர் அப்படியே மாறாமல் இருப்பார். அது அப்படியே தண்ணி முடிஞ்சு தண்ணி பண்ணி போட்டு முடிஞ்சு வெளியில் விட்டுட்டு ரோக் பண்ணும்போது கூட இந்த சேவலை காமிச்சு ரோக் பண்ணி அதே சூட்டோட கையோட கொண்டு போய் களத்தில் விட்டோம்னா அடுத்த தண்ணிக்கும் அந்த சேவலை பறக்கும். புரியுதுங்களா? இது நம்ம செய்ய முடியுமா? சாத்தியமானா செய்ய முடியும், சாத்தியம். நம்ம வந்து ஒன்றும் வேற ஒன்றும் பண்ண மாட்டோம். இது சிம்பிள் விஷயம் தான், கூடவே வச்சிருப்போம், அவ்வளோதான் வச்சுக்கலாம். கூடவே ஒரு கைப்புள்ளி வச்சுட்டு இருக்க மாதிரி கூடவே வச்சிருப்போம். அதனால இந்த மாதிரி கையாண்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பெட்டை மாதிரி சேவலுங்க பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டும். அது இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த பெட்டை மாதிரி முறைச்சிக்கிறதுக்கு முன்னாடியே முறைச்சிக்கல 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 முறைச்சிக்கலன்னுவாங்க. கரெக்டாக அதுக்கு திண்டு வெளில வந்து திண்டு, அதாவது பறந்தா திண்டு வந்து படும் அப்படின்ற கண்டிஷன் ஆனதுக்கப்புறம் தான் அவர் வந்து நல்லாவே முறைச்சிக்க ஆரம்பிப்பார். புரியுதுங்களா? ஏன்னாக்கா எல்லா பட்டா வந்து லைட்டாக கூவும் ரெக்கத்தட்டும் ஓடுனால வந்து முறைச்சிக்குவாங்க. இவங்க வந்து முறைச்சிக்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு தனித்துவம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க உடம்பு கண்டிஷன் ஆயிடுச்சு, நான் கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கிறேன், கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டேன், இப்போ இதுக்கப்புறம் யார் வந்தாலும் நம்ம நின்று பார்ப்பான்ற ஒரு கண்டிஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சேவல் முறைச்சிக்கிட்டு பறக்கிறதுக்கு பார்க்கும். இந்த மாதிரி பெட்டை மாரிங்களுடைய கதையை வந்து நிறைய இருக்குது நம்மகிட்ட. ஏன்னா நம்ம நிறைய சேவலுங்க வளர்த்து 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 அதிலேயே நம்ம ஊறி போனதுனால அதுங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அடுத்து அடுத்து சொல்லித்தரேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேவல் கூட வளர்த்து பெரும்புகழுமா சூப்பராக இருக்கும். ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா.